நம்ம மதுரையில் 35 லட்சத்தில் 2BHK வீடு மெயினான ஏரியாவில் வாங்கணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எல்லா ஃபெசிலிட்டியோடு சேர்த்து நம்ம இடத்துக்குரிய அமௌண்ட்டும் வீட்டுக்குரிய அமௌண்ட், பில்டிங்குக்குரிய அமௌண்ட்டு எல்லாம் சேர்த்து 35 லட்சம் தான். அது எப்படின்னா, டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட் தான். மதுரையில் மெயினான ஏரியா, இபி கனெக்ஷனோட, போர்வெல் சப்மெர்ஜ்டு மோட்டர் போட்டு, அதே மாதிரி 4 ஃபீட்டில் நம்ம பேஸ்மெண்ட் வந்து குவாலிட்டியான பேஸ்மெண்ட் நம்ம எப்பயுமே பண்ணுறதா வீடியோ, பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். மேட் காங்கிரீட் போட்ட basement, wire brick, wire cut bricks, அதே மாதிரி ஐஎஸ்ஐ டிஎம்டி ராட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். மாடுலர் கிச்சன்ஸ் எல்லாமே 35 லட்சத்தில் தான் மாடுலர் கிச்சன்ஸ். இதோட ஆஃபராக நம்ம டிவி யூனிட் ப்ளஸ் 43 இன்ச்சஸ் டிவியும் சேர்த்து செஞ்சு தரோம். அதே மாதிரி மாடுலர் சுவிட்சஸ், எல்லா ரூமுக்குமே மாடுலர் சுவிட்சஸ் தான். மெயின் ஹாலுக்கு எல்லாத்துக்கும், நம்ம மாஸ்டர் பெட்ரூமுக்கும் மெயின் ஹாலுக்கும் நம்ம வந்து ஃபால் சீலிங், ட்ரெண்டிங்கான ஃபால் சீலிங்ஸ், டைல்ஸ் வந்து 2 cross 2 cross tile தான். கிளாஸ் விட்ரிஃபைட் டைல்ஸ் போடுறோம். அதே மாதிரி இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பெயிண்டிங் பண்ணித்தரோம். எலிவேஷன் இந்த மாதிரி நம்ம ராயல் லுக்கில் எலிவேஷன் பண்ணி தந்துடுவோம். ப்ளஸ் இதோட ஆஃபராக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, பெட்ரூம்ஸில் வந்து வார்ட்ரோப் செஞ்சு தந்துடுறோம். இந்த எல்லாமே நம்ம சொன்ன எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த 35 லட்சத்தில் TLC CONSTRUCTION சார்பில் நம்ம செஞ்சு தரோம். மேலும் விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Thanks for